கே. ஆத்தங்குடி கிராமத்தில் குமார விநாயகர், வடக்கு வாசல் செல்வி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கே. ஆத்தங்குடி கிராமத்தில் குடிகொண்டிருக்கும் காவல் தெய்வங்களான குமார விநாயகர் மற்றும் வடக்கு வாசல் செல்வியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. அம்மன் ஊரணி முன்பு அமைந்துள்ள இக்கோவில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைக்கப்பட்டு கிராம மக்கள் ஒன்று கூடி ஆகம விதிப்படி குடமுழுக்கு விழாவை நடத்தினர். முன்னதாக 3 நாட்கள் 4 கால பூஜைகளாக கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மூலமந்திர ஹோமம் போன்ற பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டன. சிங்கம்புணரி சிவாச்சாரியார் சேவற்கொடியோன் குழுவினர் கிராம முக்கியஸ்தர்களுடன் இணைந்து யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர்க்கலசத்தை ஊர்வலமாக கொண்டு செல்ல கிராம முக்கிய பிரமுகர்களும் ஊர்வலமாக சென்றனர். பின்பு வேதமந்திரங்கள் முழங்க மூல கலசத்தில் புனித அபிஷேக நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். முதலாவதாக குமார விநாயகர் ஆலயத்தில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வடக்கு வாசல் செல்வியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவிலை சுற்றிலும் கூடியிருந்த பக்தர்கள் கோபுர தரிசனம் செய்தனர். பின்பு கலசத்திற்கு பட்டு சாத்தப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புனித நீரை மக்கள் மீது சிவாச்சாரியார்கள் தெளித்தனர். பின்பு மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றி திருக்குடமுழுக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களான பொய்சொல்லா மெய்யர் ஐயனார், வேட்டை கருப்பு சோனையன், சின்ன கருப்பு, பெரிய கருப்பு பெருமாள் உள்ளிட்ட தெய்வங்களுக்கும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. பின்பு கோபுர கலசங்களுக்கு ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பின்னர் மூலவர்களுக்கு கலச நீரினால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு வடக்கு வாசல் செல்வியம்மன் காட்சியளித்தார். இந்த விழாவிற்கு அரியக்குடி, வைரவன்பட்டி, குமாரப்பேட்டை, சணல்குடி, திருமுக்காணிப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பட்டு சீர்வரிசை எடுத்து வந்து அம்மனை வழிபட்டுச் சென்றனர். நிகழ்ச்சியில் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், கல்லல் ஒன்றிய திமுக செயலாளர் சுப்பிரமணியன், கல்லல் சேர்மன் சொர்ணம் அசோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பக்தகோடிகள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கே. ஆத்தங்குடி விழா கமிட்டியினர், ஊர் அம்பலக்காரர், சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள், கிராம பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
ஓம் சக்தி. மற்றொரு கிணறு மிக அருகிலே இரண்டு கிணறு. அபிஷேகமாக இருக்கிறது. கீழே சன்னிதானத்தில்.
கிராமத்து அம்மனும் விநாயகர் கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். சக்தி சக்தி ஓம் சக்தி.
கே. ஆத்தங்குடி கிராமத்தில் குமார விநாயகர், வடக்கு வாசல் செல்வி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கே. ஆத்தங்குடி கிராமத்தில் குடிகொண்டிருக்கும் காவல் தெய்வங்களான குமார விநாயகர் மற்றும் வடக்கு வாசல் செல்வியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. அம்மன் ஊரணி முன்பு அமைந்துள்ள இக்கோவில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைக்கப்பட்டு கிராம மக்கள் ஒன்று கூடி ஆகம விதிப்படி குடமுழுக்கு விழாவை நடத்தினர். முன்னதாக 3 நாட்கள் 4 கால பூஜைகளாக கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மூலமந்திர ஹோமம் போன்ற பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டன. சிங்கம்புணரி சிவாச்சாரியார் சேவற்கொடியோன் குழுவினர் கிராம முக்கியஸ்தர்களுடன் இணைந்து யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர்க்கலசத்தை ஊர்வலமாக கொண்டு செல்ல கிராம முக்கிய பிரமுகர்களும் ஊர்வலமாக சென்றனர். பின்பு வேதமந்திரங்கள் முழங்க மூல கலசத்தில் புனித அபிஷேக நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். முதலாவதாக குமார விநாயகர் ஆலயத்தில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வடக்கு வாசல் செல்வியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவிலை சுற்றிலும் கூடியிருந்த பக்தர்கள் கோபுர தரிசனம் செய்தனர். பின்பு கலசத்திற்கு பட்டு சாத்தப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புனித நீரை மக்கள் மீது சிவாச்சாரியார்கள் தெளித்தனர். பின்பு மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றி திருக்குடமுழுக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களான பொய்சொல்லா மெய்யர் ஐயனார், வேட்டை கருப்பு சோனையன், சின்ன கருப்பு, பெரிய கருப்பு பெருமாள் உள்ளிட்ட தெய்வங்களுக்கும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.